Hi friends and viewers, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைய செஷனில் நம்ம பேச போகிறது ஒரு நிறைய நண்பர்களுக்கு புதியதாக கூட இருக்கலாம். என்னென்னா, டிரைவ் ட்ரெயின் அல்லது டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம். மோட்டாரில் வந்து டிரான்ஸ்மிஷன்னா என்ன அல்லது டிரைவ் ட்ரெயின் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப குழப்பிக்க வேணாம் இங்கிலீஷ் வார்த்தையை கேட்டு. என்ஜினில் உற்பத்தி ஆகக்கூடிய பவர் ரொட்டேஷன், அந்த ரொட்டேஷனை சக்கரங்களுக்கு எப்படி கடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம். ஸோ அந்த டிரான்ஸ்மிஷன் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு புதிய தகவல் நிறைய நண்பர்களுக்கு. ஒரு எடை குறைவாக உள்ள, எடுத்துக்காட்டாக ஒரு 1000 கிலோகிராமுக்கு குறைவாக உள்ள நிறைய கார்கள் முன் சக்கரங்களால் இயங்குது. இயங்குதுன்னா இந்த வாகனத்தை எந்த சக்கரம் இயக்குது அப்படிங்கிறது தான் வந்து இயங்குது. ஸோ நிறைய கார்கள் வந்து முன் சக்கரங்களால் இயங்குது. 1000 கிலோவுக்கு மேற்பட்டு சும்மா அப்படியே அந்த பக்கம் போயிட்டு. ஸோ ஒரு 1000 கிலோகிராமுக்கு மேலே உள்ள பெரிய வாகனங்கள் பின் சக்கரங்களால் இயங்குது. ஸோ அந்த டிரைவ் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 4 விதமான மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. Front wheel drive, rear wheel drive, optional 4 wheel drive, always 4 wheel drive. இதில் வந்து ஆப்ஷனல் 4 வீல் டிரைவ்னா சேறு, மணல் போன்ற பிரதேசங்களில் மாட்டிக்கிட்டோம், மணலில் போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம், வண்டி போகலன்னா அந்த டயத்துக்கு மட்டும் செலக்ட் பண்ணி 4 சக்கரங்களாலேயும் வண்டியை இயக்கக்கூடியது ஆப்ஷனல் 4 வீல் டிரைவ். இல்லை எப்போதுமே நம்ம வண்டி வந்து ஸ்போர்ட்ஸ் மோடில் நல்ல எல்லா டெரைன், ரஃப்பான ரோடு, சேறு எல்லாத்துலேயும் போகணும் அப்படின்னா எப்போதுமே 4 சக்கரங்களால் இயங்கக்கூடியது ஆல்வேஸ் 4 வீல் டிரைவ். ஸோ இப்போ இதில் வந்து front wheel drive drive train எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செஷனுக்கு போகலாம். இது ஒரு Hyundai Eon 3 cylinder engine, இது பெட்ரோல் என்ஜின். இப்போ இந்த என்ஜினில் பார்த்தீங்கன்னா என்ஜினில் உற்பத்தி ஆகக்கூடிய சக்தி இப்போ நம்மளுடைய இங்கே பென் காட்டுறோம். இந்த பென் காட்டக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா கிளச்சு யூனிட். இந்த கிளச்சு யூனிட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கியர் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கியர் பாக்ஸ்லேருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறோம். இங்கே நம்ம காட்டக்கூடிய யூனிட் இந்த இடத்துல தெரியுது.
இந்த இடத்துல கிளச்சு, கியர் பாக்ஸ், கியர் பாக்ஸ்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே டிஃபரன்ஷியல் கொடுத்துருக்காங்க. டிஃபரன்ஷியல்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாகனங்களில் வந்து ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவோம். இது போன்ற சின்ன கார்களில் வந்து இது டிரைவ் ஆக்சில் அல்லது டிரைவ் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிரைவ் ஷாஃப்ட்லேயும் ஒரு கிரிட்டிக்கலான மெக்கானிசம் வச்சுருக்காங்க. என்னென்னா என்ஜின் இருக்கக்கூடிய உயரத்துக்கும் சக்கரங்கள் இருக்கக்கூடிய உயரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பால் ஜாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. மேடு பள்ளங்களை ஏறி இறங்கினால் கூட கண்டினியூஸாக இந்த டிரைவ் ஷாஃப்ட் ரொட்டேஷன் கொடுக்கறதுக்கு அதில் ஒரு மெக்கானிசம் வச்சுருக்காங்க. இந்த டிரைவ் ஷாஃப்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா முன் சக்கரங்களுக்கு பவர் கடத்தப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதே போல் ரியர் வீல் டிரைவாக இருந்தால் என்ஜின், கிளச், கியர் பாக்ஸ், கியர் பாக்ஸ்லேருந்து ஒரு யூனிவர்சல் ஜாயின், இங்கே நம்ம பால் ஜாயிண்ட்டுன்னு சொன்ன விஷயத்தை அங்கே யூனிவர்சல் ஜாயிண்ட் செய்யுது. ஸோ அந்த யூனிவர்சல் ஜாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட், ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்லேருந்து டிஃபரன்ஷியல்னு ஒரு தனியாக ஒரு யூனிட் வச்சுருப்பாங்க. அந்த டிஃபரன்ஷியல் யூனிட்லேருந்து வீல் ஆக்சில் வழியாக சக்கரங்களுக்கு கடத்தப்படுது. இப்போ இங்கே இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். சக்கரங்கள் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீல் ஆக்சில் பார்த்தா நம்ம ஏற்கனவே ஒரு டிஸ்க் பிரேக் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல நம்ம ஃப்ரண்ட் வீலை வந்து தனியாக காட்டியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீலில் இருக்கக்கூடிய வீல் ட்ரம் யூனிட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம இங்கே காட்டக்கூடிய ஷாக் அப்சர்பர் இரண்டு ஆஃபாக உள்ளது. ஷாக் அப்சர்பரோட டாப் போர்ஷனை இங்கே ஃபிட் பண்ணிட்டாங்க. இது அப்ரான்னு சொல்லுவாங்க. பாட்டம் போர்ஷனில் வீல் ஆக்சில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷாக் அப்சர்பருடைய டாப்பும் பாட்டமும் தனித்தனியாக ரொட்டேட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா எந்தவித தடங்களும் இல்லாமல் திருப்பங்களில் கூட இந்த வீல் ஆக்சிலால் ரொட்டேட் பண்ண முடியுது, சக்கரங்களை இயக்க முடியுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். மற்றவங்களுக்கு பயன்படணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம் 11th gear Tamil motor சேனலுக்காக நன்றி. பை. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். பாய்.